நான் இப்போ வந்து காசிக்கு போயிட்டு வந்து ஒரு வீடியோவும் போடல. தாஜ்மஹால் அந்த மாதிரி நதிகள் அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கிறேன் லைவில். அப்புறம் அது பேசி போடணும், இன்னும் போடலை. இருந்தாலும் இன்றைக்கி வந்து பிரியாணி ரைஸ் வச்சு வெஜ்ஜு பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அதை லைவில் போடலான்ட்டு இருக்கிறேன். வாங்க எல்லாரும் பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்னும் ரொம்ப நாளாக உங்கள் கூட பேசவே இல்லை, பேச முடியல. அதனால இன்றைக்கி பேசலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன். லைவில் போடையில் சமையல் பற்றி தான் பேச முடியும், உங்களை சந்திக்க முடியாது. அதனால சரி நேராக நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் லைவில் வாங்க, நம்ம சமையலை பற்றி பார்க்கலாம். ஒரு சமையலாவது இன்றைக்கி போடலாம் அப்படிங்கிறக்காக லைவில் போடலான்ட்டு வந்துக்கிறேன். இன்னும் நீங்கள் வந்து எனக்கு லை லைனில் வரல, இருந்தாலும் நீங்கள் போட்டு பார்ப்பீங்க அப்படிங்கிறக்காக போட்டுக்கிறேன். பை, வாங்க சமையல் செய்யலாம்.